Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரீசெண்டாக சரவணா ஸ்டோரில் கொஞ்சம் ஃபர்னிச்சர் வாங்கியிருக்கேன். அதோட ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இந்த டிவி ஷோகேஷ் வந்து பாடி சரவணா ஸ்டோரில் வாங்கினோங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய். இது வந்து கலர் காம்பினேஷன் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது எங்களுக்கு, பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன். அதே மாதிரி இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பை ஃபைவ், ஹைட் வந்து சிக்ஸ், லென்த்து வந்து ஃபைவ். இது வந்து நான் கொஞ்சம் கஸ்டமைஸ் பண்ணி தான் பண்ணோம். ஏன்னா எங்களோட ஹாலோட அந்த செவரு கொஞ்சம் சின்னது, டிவி வைக்கிற செவரு. ஸோ அதுக்குள்ளே வரணுன்றதுனால நான் கஸ்டமைஸ் பண்ணியிருந்தோம். இந்த இந்த ஷோகேஷை நாங்கள் வந்து ஃபிஃப்டி இன்ச்சஸ் டிவி வச்சுருக்கோம். ஸோ கரெக்டாக ஃபிஃப்டி இன்ச்சஸ் டிவி வைக்க முடியும். ஃபிஃப்டி ஃபைவும் வைக்கலாம். சைடில் இருக்கிற இந்த ரே ரேக்ஸில் எடுத்துட்டோன்னா வைக்கலாம். ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ஷோகேஷ் பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசாக இருந்தாலும் ஒன்ஸ் நாங்கள் இதை நல்லா அசம்பிள்லாம் பண்ணி வீட்டில் வச்சதுக்கப்புறம் ரொம்ப வந்து ஸ்பேஷியஸாக தெரிஞ்சது எங்கள் ஹால். என்னோடய ஹால் பார்த்திங்கன்னா ரொம்ப மீடியம் சைஸ் ஹால் தான். ஸோ அப் அந்த மீடியம் சைஸ் ஹாலில் இவ்வளோ பெரிய வால் யூனிட் வைக்கிறப்போ நாங்கள் ரொம்ப பயந்து ரொம்ப பெருசாக இருக்குமோ, ரொம்ப இடம் அடிக்குமோன்னு. பட் சொல்லப்போனால் ரொம்ப ஸ்பேஷியஸாக இருந்தது. இந்த வால் பார்த்திங்கன்னா அஞ்சடி தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் வந்து இந்த வால் யூனிட்டை டிசைன் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி இங்கே வந்து நிறைய வந்து ஸ்டோரேஜ் கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கு இங்கே நிறைய பொருள் ஸ்டோர் பண்ணிக்கலாம், வெளியிலே தெரியாமல் உள்ள அழகாக இருக்கும். அதே மாதிரி டிவி ஒயர்ஸ் எல்லாமே நாங்கள் இது பின்னாடி ரெண்டு ஹோல்ஸ் கொடுக்க சொல்லியிருந்தோம் எக்ஸ்ட்ராவாக. அதனால நம்ம எல்லாமே பேக் சைடில் இருக்கும். உங்களுக்கு எந்த ஒயர்ஸுமே வெளியில் தெரியாது. நிறைய பேருக்கு ஒயர்ஸ் தெரிஞ்சால் பிடிக்காது இல்லையா? ஸோ அதனால் நாங்கள் பிளான் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹோல்ஸ் கொடுக்க சொல்லியிருந்தோம். அது ஃபுல்லாகவே வந்து நம்ம கவர் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி நிறைய ஸ்டோரேஜ் இருக்குது, நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு டிவி ஷோகேஷ்னு நான் சொல்லுவேன். அடுத்து நான் வாங்கினது வந்து இந்த த்ரீ த்ரீ சீட்டர் சோஃபாங்க. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா இந்த குஷன்ஸில் அக்குப்ரெஷர் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க, சீட்டிங்லேயும் கொடுத்துருப்பாங்க, பேக் அந்த குஷன்லேயும் கொடுத்துருப்பாங்க. இது எதுக்குன்னா பேக் பெயின் வராமல் சம்டைம்ஸ் நிறைய பேருக்கு வந்து உட்காரப்போ மரத்து போயிடும் காலெல்லாம். அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப கம்ஃபர்டபுளான சீட்டிங்காக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த டிசைன் பார்த்திங்கன்னா ஹாஃப் வீல் டிசைன் சொல்கிறாங்க, அரை சக்கர வடிவிலான ஒரு டிசைன். ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப வெயிட்டான ஒரு சோஃபாங்க. இது ஃபுல்லாகவே டீ குட்டு தான். ஸோ இதோட ஃபினிஷிங் பாருங்க, கிளாஸி ஃபினிஷிங்காக இருக்குது. இங்கே ஒரு சின்ன ஸ்டெப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம லேப்டாப் ஒர்க் ஒர்க் பண்ணுறப்போ காலை தூக்கி வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து கலர் வந்து ஹனி கலர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த குஷன்ஸ் வந்து நல்லா என்ன சொல்கிறது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது ரொம்ப உட்காந்து டக்குன்னு அமுங்குற மாதிரி இல்லாமல் நல்ல குவாலிட்டியான குஷன்ஸாக இருக்குது. இதுக்கு வாரண்டி ஒன் இயர் வாரண்டி கொடுத்துருக்காங்க வித் கவரோட. நம்ம கவர் வந்து ஜிப் கொடுத்துருக்காங்க, ஓப்பன் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இது மொத்த செட்டு நான் இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன் பாடி சரவணா ஸ்டோரில். ஸோ இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.